வணக்கம், nerupputhamizhan. Vijay கட்சி ஏன் ஆரம்பிச்சிருக்காருன்னா, எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக்கிட்டு பாரதிய ஜனதா கட்சியில் 4 எம்எல்ஏ வச்சுருந்தாங்கல்ல, அவங்களுக்கு ஒரு 20 எம்எல்ஏவை கொண்டு வர்ற அளவுக்கு அவங்க கட்சியும் வளர்த்து விட்டுட்டு, இவங்க 2 பேரையும் வளர்த்து விட்டுட்டு vijay வந்து தான் தலையில் மண்ணள்ளி போட்டுக்கிறதுக்கு தான் தமிழக வெற்றி கழகம் ஆரம்பிச்சிருக்கிறாரு அப்படின்னு இவங்க நினச்சிக்கிட்டு இருப்பானுங்க போல். ஒரு தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சி இந்த உலகத்திலேயே அதிக இளைஞர்கள் பயணிக்கக்கூடிய ஒரு கட்சியாக, பெரிய ஒரு புரட்சியினுடைய அடையாளமாக இந்த கட்சி உருவாக்கிட்டு இருக்கு. அரசியல் அப்படின்னா நீ வரலாறு வாண்ட வாண்டையாக பேசினாலும் ஆயுதங்களை தூக்கி புரட்சி பண்ணாலும் உனக்கு புண்ணாக்கு கூட மிஞ்சாதுங்கிறத இந்த விஜயினுடைய அரசியல் பார்வை தெளிவுபடுத்தியிருக்கு. நடைமுறையில் இருக்கக்கூடிய அரசியலை செய்வோம், சொல்கிறதை செய்வோம், செய்கிறத மட்டுமே சொல்லுவோம் அப்படின்னு நடைமுறை அரசியலை, வாக்கு அரசியலை கையில் எடுத்திருக்கிறாரு. அதனால் ஒரு காலமும் ராஜா எந்த கனவுகளையும் நினைக்காதீங்க, உங்களை காப்பாற்றுவார் விஜய்னு.